ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி இன்றைக்கி பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். பாலை வந்து கொதிக்க விடலாம். இப்போ பால் கொதிச்சுட்டே இருக்கும்போது நம்ம ப்ரெட்டை எடுத்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் பால் எடுத்து வேறு அடுப்பில் மாற்றிட்டேன். இப்போ ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணுறதுக்கு தோசைக்கல் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். அந்த ஓரத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டால் போதும். ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்காக தான் நெய் சேர்த்துருக்கேன் நான். பிள்ளைங்களுக்கு நெய் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். இப்போ டோஸ்ட் பண்ண ப்ரெட்டெல்லாம் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பால் எடுத்து இந்த பக்கத்தில் மாற்றிட்டேன். இந்த பக்கம் எனக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் பாலில் வந்து ஒரு 100 கிராம் சர்க்கரை போட்டிருக்கிறேன். பால் கொதிச்சிடுச்சு. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஆறுன பால். இதில் வந்து 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் போட்டிருக்கேன். அந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்க பாலில் போட்டு நல்லா கிண்டலாம். பாலில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கட்டியாக ஆரம்பித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். அடுத்து நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் பாலை எடுத்து இதுக்கு மேலே ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். நல்லா அந்த ப்ரெட் எல்லாமே இந்த கஸ்டர்ட் பாலை உறிஞ்சு அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதி பால் இருந்துச்சுன்னா அதை கஸ்டர்ட் புட்டிங் கூட பண்ணலாம். மேலே நட்ஸ் கூட போடலாம். எங்கள் வீட்டில் யாருக்கும் மேலே நட்ஸ் போடுறது பிடிக்காது. அதனால் வந்து நான் நட்ஸ் போடலை. இதை 2 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா ஊறி இருக்குது. இப்போ கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோடு இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.